சமூக பணியில் ஈடுபடுபவர்களுக்கு கிடைக்கும் பாராட்டுகளே அவர்களை ஊக்கப்படுத்தப்படும் என்று தந்தை பெரியார் திராவிட கழக விழாவில் கலந்து கொண்ட பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் தலைவர் முகமது ரஃபீக் பேச்சு. கோவையில் மேடை அலங்காரம் மற்றும் மக்கள் பணியில் 35 ஆண்டுகள் பணியாற்றியுள்ள தோழர் டிஸ்கோ காஜாவிற்கு தந்தை பெரியார் திராவிட கழகம் சார்பாக பாராட்டு விழா நடைபெற்றது. தந்தை பெரியார் திராவிட கழகத்தின் பொது செயலாளர் கு. ராமகிருஷ்ணன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மாநகராட்சி துணை மேயர் வெற்றி செல்வன், மாமன்ற உறுப்பினர் அழகு ஜெயபாலன் உட்பட பல்வேறு கட்சியினர் கலந்து கொண்டனர். இவ்விழாவில் சிறப்பு அழைப்பாளராக பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் தலைவர் ஜே முகமது ரஃபீக் கலந்து கொண்டு பேசினார். அப்போது அவர், சமுதாய பணியில் ஈடுபட்டவர்கள் எப்போதும் கௌரவிக்கப்பட வேண்டும் எனவும், அதுவே அவர்களை மேலும் சமூக பணி செய்ய ஊக்கம் அளிப்பதாக இருக்கும் என பேசினார். தொடர்ந்து நிகழ்ச்சியில் அவருக்கு நினைவு பரிசு வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் பல்வேறு நிலை நிர்வாகிகள், வழக்கறிஞர் இஸ்மாயில், அபு உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
நிறைவடைந்திருக்கின்ற நிலையிலே அந்த பணியோடு நில்லாமல் அவர் பெற்றிருக்கக்கூடிய ராஜாவை நாம் இன்னொன்று ஒரு நன்றிங்கிறது பெரியாரும் சொல்றாரு, காரியம் செய்யணும். ஆனால் பலன் அடைஞ்சவன் நன்றி சொல்லணும், நன்றி காட்டணும். பலன் பெற்றவன் நன்றி காட்டணும். நாமும் ஒரு சமூகத்துக்காக உழைக்கின்றோம், சமூகம் பலனடைகின்றது.
இங்க பாருங்க, இங்க பாருங்க. ஓகே ஓகே, இங்க பாருங்க. ஓகே.
அனைவர் மீதும் இறைவன் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக.
உங்கள் மீதும் என் மீதும் நிலவட்டுமாக. இறைவனை புகழ்ந்தவனாக தந்தை பெரியார் திராவிட முன்னேற்ற 5 ஆண்டு காலமாக மேடை அலங்காரம் செய்ததை பாராட்டியும், கொரோனா காலத்திலே பல்வேறு சமூக சேவைகளை பாராட்டியும் ஒரு பாராட்டு விழா நடத்தியதற்கு தந்தை பெரியார் திராவிட கழகத்துக்கு இந்த நேரத்தில் பாராட்டையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். டிஸ்கோ காஜா ஒரு சமுதாய மக்கள் மட்டுமல்ல, ஜாதி மதங்களை கடந்து அனைத்து மக்களுடனும் அன்பாகவும் நல்லிணக்கமாகவும் பழகி வருகிறது. கோயம்புத்தூரிலே டிஸ்கோ காஜா வந்து ஒரு 35 ஆண்டு காலமாக இந்த மேடை அலங்கார பணிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். எல்லாரும் நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம். குனியமுத்தூர், கரும்புக்கடை, உக்கடம் இந்த பகுதிகளில் எல்லாம் இந்த டிஸ்கோ காஜா அவர்கள் பல பேர்த்தை இந்த தொழிலை உருவாக்கி இருக்கிறார் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். அவரெல்லாம் வந்து தொழில் ஆரம்பிக்கும் போது, ஒரு ரத்தினபுரியில ஒரு தொழில் ஆரம்பிக்கும் போது இங்கெல்லாம் வந்து இந்த மலவரிகள்லாம் வந்து யாரும் அந்த மாதிரி தெரியாது. டிஸ்கோ காஜாவால தான் இன்னைக்கு இந்த பகுதியில் எல்லாம் வந்து மனவரி அமைப்பாளர்கள் வந்து நிறைய பேர் வந்து உருவாக்குறது வந்து டிஸ்கோ காஜா என்பதை எல்லாத்துக்கும் தெரியும். நான் ஒரு இடத்துல இந்த நேரத்தில் குறிப்பிட விரும்புகிறேன். எப்பவுமே எங்க அப்பா ஒன்று சொல்லுவாரு, எனக்கு வந்து 94ல எங்க அப்பா, எப்போ எங்க அப்பா வந்து 94ல இருந்து சொல்லிட்டு இருப்பாரு, தம்பி நீ பேரிடு, முதல்ல எந்த தொழில் செஞ்சாலும் நீ பேரிடு, அதுக்கப்புறம் பணம் சம்பாதி அப்படிம்பாரு. அது மாதிரி டிஸ்கோ காஜா வந்து கோயம்புத்தூர்ல அத்தனை மக்களிடத்திலும் அரசு அதிகாரிகளிடத்திலும் ஒரு நல்ல பேர் எடுத்திருக்காரு. அதனால இந்த நேரத்தில் அவரை பாராட்டுவதில் நான் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். தந்தை பெரியார் திராவிட கழக தலைவர் கு. ராமகிருஷ்ணன் அவர்கள் இந்த நேரத்தில் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டுள்ளேன். டிஸ்கோ காஜா அவர்கள் மலவரை மட்டுமல்ல, திராவிட முன்னேற்ற கழக இயக்கத்திலும் சிறுபான்மை பிரிவு துணை அமைப்பாளராக இருந்து மிக சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். திராவிட முன்னேற்ற கழகத்திலும் உயர்ந்த பதவிக்கு வர வேண்டும் என்றும் இந்த மணவரையிலே கோவையிலே மிக சிறப்பாக இன்னும் திராவிட முன்னேற்ற கழகம் மாநாடு எங்கு போட்டாலும் இவரை கூப்பிடுற அளவுக்கு இவர் வந்து உயர்ந்த இடத்துக்கு வர வேண்டும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அவர்களுக்கு இந்த சால்வை அணிவிக்கிறார்.
அந்த தந்தையுடைய உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும். இது போன்றவர்களை இப்படித்தான் ஒரு ஏன் தெரியுமா? 10 பைசா திருமணத்துக்கு வந்து ரேட்டே பேசாம ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்தாரு. போடுங்க. நான் ரேட்டு கேட்கல, எனக்கு இயல்பு, நாட்டில் தான் நடக்குது. ஆனா என்னுடைய முதல் பொண்ணுடைய கல்யாணத்துக்கு.
செய்தது பல்சமய நல்லுறவு இயக்கம் கண்டனம் தெரிவித்துக் கொள்கிறது. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சிக்கு ஒரு கெட்ட பேர் உருவாக்க மத்திய அரசு ஒவ்வொரு கவர்னர்களையும் நியமிப்பது போல் தெரிகிறது. மத்திய அரசு இனிமேல் கவர்னராக நியமிப்பவர்களை ஒவ்வொரு மாநிலத்துக்கும் பாஜக தலைவர்களாகவும் நியமிக்கும் பட்சத்தில் அவங்களுடைய நோக்கம் நிறைவேறும் என்று, அவங்களுடைய மாநில நோக்கம் நிறைவேறும் என்று நான் கருதுகிறேன். திராவிட முன்னேற்ற கழக தலைவர், சமத்துவ நாயகன், நல்லிணக்க நாயகன் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு கவர்னர் விஷயத்தில் முழுமையாக உறுதியாக எங்களுடைய அவர் எடுக்கும் முடிவுக்கு கட்டுப்பட்டு நாங்கள் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு நாங்கள் ஆதரவாக இருப்போம் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
அந்தந்த மாநில.
குறிப்பாக இன்னைக்கு ஆளுநருடைய நடவடிக்கைகள்.
தேசிய கீதம் தமிழ்தாய் முதல் வாழ்த்து பாடப்பட்டது. இந்த நாட்டில் அவருக்கு கவர்னர் என்னமோ தேசத்தின் பற்றுள்ளவராக இருந்திருந்தால் இன்று தேசிய கீதம் பாடுவதற்கு முன்பே கவர்னர் வெளிநடப்பு செய்தது மிகப்பெரிய கண்டனத்துக்குரியது என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாட்டில் உள்ள, தமிழகத்தில் உள்ள அனைவரும் இந்திய தேசத்தை ஆதரிக்கக்கூடியவர்கள், நல்லிணக்கத்தை பேணக்கூடியவர்கள். கவர்னர் இன்று நடந்தது இந்த மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சிக்கு அவப்பெயர் ஏற்படும் வகையில் இன்று நடந்து கொண்டது கண்டனத்துக்குரியது.